வணக்கம்ப்பா. ஏற்கனவே கார்பன் மற்றும் சேர்மங்கள் அந்த பாடத்துல கரிம சேர்மங்களுடைய பொது பண்புகள், கரிம சேர்மங்கள் அதாவது ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸுடைய கார்பன் செயின் லென்த்தை வச்சு எப்படி பிரிக்கிறது, சைக்ளோ காம்பவுண்ட்ஸ், ஏசைக்ளிக் காம்பவுண்ட்ஸ்னு பார்த்தோம். இப்போ ஹைட்ரோ கார்பன்ஸ்னா என்ன, ஆல்கேன்ஸ், ஆல்கீன்ஸ், ஆல்கைன்ஸ், ஆல்கேன்கள், ஆல்கீன்கள், ஆல்கைன்கள்னா என்ன, அதனுடைய பண்புகள், ஹைட்ரோ கார்பனுடைய பண்புகள் என்ன, இப்போ நிறைவுற்ற மற்றும் நிறைவுறாத சேர்மங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான சோதனை என்ன, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே உள்ள வீடியோக்களில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த கிளாஸ்ல என்ன பார்க்கலாம் அப்படின்னா, வினை செயல் தொகுதினா என்ன, அது இங்கிலீஷ்ல ஃபங்க்ஷனல் குரூப், ஃபங்க்ஷனல் குரூப்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஹைட்ரோ கார்பன்ஸ், அதாவது கார்பனையும் ஹைட்ரஜனையும் அடிப்படையாக கொண்ட hydro carbons, methane, ethane, propane, ethylene, acetylene, இதெல்லாமே ஹைட்ரோ கார்பன்ஸ்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஹைட்ரோ கார்பனுடைய கட்டமைப்பில் ஸ்ட்ரக்சரில் ஹைட்ரஜனை எடுத்துட்டு அல்லது ஏதோ ஏதோ ஒரு ஒரு அணுவை எடுத்துட்டு ஒரு ஆட்டத்தை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வேற குரூப்பை சேர்க்கிறோம். ஆக்சிஜனையோ அல்லது நைட்ரஜனையோ சல்ஃபரையோ சேர்க்கிற போது அதனுடைய க கெமிக்கல் நேச்சர் என்னாகும் மாறும், கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ அப்படிங்கிறது ஈத்தேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீங்கிற ஈத்தேனில் சிஹெச் த்ரீ சிஹெச் டூ ஒரு ஹைட்ரஜன் எடுத்துட்டு சிஹெச் த்ரீ ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஒரு ஓஹெச் சேர்த்தோம்னா, ஓஹெச்ங்கிற ஒரு குரூப் சேர்க்கிறோம். ம் இந்த குரூப்பை சேர்த்தோம்னா இந்த ஈத்தேனோட பண்புகள் எல்லாம் மாறிடும். ஓகேயா? இந்த சேர்க்கக்கூடிய இந்த குரூப்புக்கு தான் நம்ம என்ன சொல்ல போறோம், வினை செயல் தொகுதி, ஃபங்க்ஷனல் குரூப். இந்த குரூப்புக்கு என்ன பேருன்னா ஆல்கஹால் குரூப் அப்படின்னு பேர். ஆல்கஹால் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி இப்போ ஆக்சிஜன் இருக்கக்கூடிய அல்லது சல்ஃபராக இருக்கலாம், நைட்ரஜன் இருக்கலாம். ஹைட்ரோ கார்பன்ல வேறு ஏதாவது அணுக்கள் இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளை சேர்க்கிற போது அது ஒரு அணுவாக கூட இருக்கலாம், சிஎல் ஒரு அணுவாக கூட இருக்கலாம். அணுக்களையோ அல்லது ஒரு தொகுதிகளையோ சேர்க்கிற போது அதனுடைய பண்புகளில் மாற்றம் ஏற்படும். ஓகே, சேர்மங்களுடைய பண்புகளில் மாற்றம் ஏற்படும். குறிப்பாக வேதி பண்புகளில் மாற்றம் ஏற்படும். மீதம் இருக்கக்கூடிய இயற்பியல் பண்புகள் வந்து பெரும்பாலும் இந்த அது ஆல்கேன் மிஞ்சிய இந்த பகுதிகளால் முடிவு செய்யப்படும். ஓகே, மற்ற மீதம் இருக்கக்கூடிய பகுதிகளால் முடிவு செய்யப்படும். அதே மாதிரி கார்பன் இரட்டை பிணைப்பாக இருந்தாலும் சரி, கார்பன் முப்பிணைப்பு, கார்பனுக்கு கார்பன் கிடைக்கக்கூடிய முப்பிணைப்பு, ஓஹெச், சிஹெச்ஓ, சிஓஓஹெச். இது சிஓஓஹெச்னா கார்பாக்சிலிக் அமில தொகுதின்னு பேர். சிஓஹெச்ஓ அப்படின்னா ஆல்டிஹைடு தொகுதி, ஓஹெச்னா ஆல்கஹால், சிஓ அப்படின்னா கீட்டோன். ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவோம், வினை செயல் தொகுதிகள் அப்படின்னு பேர். இதுக்கெல்லாம் என்ன பேர், வினை செயல் தொகுதிகள். இதுதான் வந்து என்ன செய்யும்னா ஒரு சேர்மத்தினுடைய பண்புகளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸை முடிவு செய்யக்கூடிய குரூப்ஸ் இருக்கு. அதனால அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஃபங்க்ஷனல் குரூப். எப்படி நம்மளுடைய உடம்புல வந்து நம்மளுடைய கேரக்டர்ஸை முடிவு பண்ணக்கூடியது என்னவா இருக்கும்? நம்முடைய ஃபங்க்ஷன்ஸை முடிவு பண்ணுறது யார்? பிரெயின் இல்லையா, மூளை தான். ஸோ அது மாதிரி ஒரு சேர்மத்தினுடைய முக்கியமான பண்புகளை முடிவு செய்யக்கூடியது இந்த தொகுதிகள் தான். அதனால அதுக்கு ஒரு ஃபங்க்ஷனல் குரூப், வினைச்செயல் தொகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதுதான் இங்கே காட்டினேன். இப்போ ஈத்தேன்லேருந்து ஒரு ஹைட்ரஜன் எடுத்துட்டு வேற ஒரு குரூப் ஓஹெச்சை சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அது இன்னொரு சேர்மமாக மாறுது, அதனுடைய பண்புகளும் அதில் மாறிடும். இதை தான் நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு அட்டவணையாக நமக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க புக்கில். இப்போ இந்த அட்டவணையை கவனிச்சிங்கன்னா ஆல்கஹால் ஓஹெச்ங்கிற தொகுதி சேர்த்திருந்தா அதுக்கு என்ன பேர்? ஆல்கஹால். ஸோ அதனுடைய பொதுவான வாய்ப்பாடு ஆர்ஓஹெச். ஆர் அப்படிங்கிறது என்னவா இருக்கலாம்? ஒரு பொதுவான ஒரு கார்பன் செயின்ல செயினாக இருக்கலாம். இப்போ சிஹெச் த்ரீ சிஹெச் டூ அப்படிங்கிறது ஆர், ஓஹெச் அப்படிங்கிறது வினைச்செயல் தொகுதி. அதே மாதிரி அடுத்து ஆல்டிஹைடு சிஹெச்ஓ, சிஹெச்ஓங்கிறது ஒரு ஆல்டிஹைடு தொகுதியை குறிக்கும். சிஹெச் த்ரீ சிஹெச்ஓங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, அசிட்டால்டிஹைடு. அடுத்து கீட்டோன் சிஓ ஆர் சிஓஆர், சென்டரில் வந்து சிஓ இருக்கும், ரெண்டு பக்கத்துலையும் ஆர் ஆர் அல்கைல் குரூப் இருக்கலாம் அல்லது அரோமேட்டிக் குரூப் இருக்கலாம். இந்த மாதிரி C H three C H three C O C H three acetone. இதுக்கெல்லாம் பேர் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத நம்ம பின்னால் பார்ப்போம். அடுத்து கார்பாக்சிலிக் அமிலம் சிஓஓஹெச் ஆர் சிஓஓஹெச் அசிட்டிக் அமிலம் சிஹெச் த்ரீ, ஆருக்கு பதிலாக என்ன போட்டிருக்கோம்? சிஹெச் த்ரீங்கிற குரூப் சேர்த்துருக்கோம், சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். ஆறுங்கிறது C H three C two H five இந்த மாதிரி அல்கைல் குரூப்ஸாக இருக்கலாம் அல்லது அரோமேட்டிக் குரூப்ஸ் பென்சின் குரூப்பாக கூட இருக்கலாம். எஸ்டர் சிஓஓஆர் ஆர் சிஓஓ, இந்த ஓ சிஓஓ அப்படின்னு இருந்தாலே அது எஸ்டர். சிஓஓ இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆர் இருந்து நடுவில் சிஓஓ இருந்தால் அது எஸ்டர், ரெண்டு பக்கமும் ஆர் இருந்து நடுவில் சிஓ இருந்தால் அது கீட்டோன், அது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ இது ஒரு எஸ்டர். மெத்தில் அசிட்டேட், பாலி எஸ்டர்னு சொல்கிறோம்ல, அப்போ இந்த எஸ்டர் வந்து நிறைய சேர்ந்ததுன்னா பாலி எஸ்டர், பாலிமரைசேஷன் ரியாக்ஷன் சொல்லுவோம். பாலி எஸ்டர் தான் ester group. C H three C O O C H three. Ether O R R O R, நடுவில் வந்து ஓ இருக்கும், ரெண்டு பக்கமும் அல்கைல் குரூப்ஸ் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் அது ஈத்தர். டை மெத்தில் ஈத்தர், இது ஒரு மெத்தில் இது ஒரு மெத்தில் குரூப் இருக்கு, அதனால டை மெத்தில் ஈத்தர். ஒவ்வொரு வினைச்செயல் தொகுதிக்கும் தண்ணி நிறைய படிப்போம், நிறைய சேர்மங்கள், நிறைய சேர்மங்களுக்கான எடுத்துக்காட்டுகள், அதுக்கான பெயரிடும் முறைகள் இதெல்லாம் நம்ம பின்னால் பார்ப்போம். முதல்ல வந்து வினைச்செயல் தொகுதினா நிறைய இருக்கு, அது என்னென்னலாம் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓஹெச் அப்படிங்கிறது ஆல்கஹாலை குறிக்கும், சிஹெச்ஓ அப்படின்னா ஆல்டிஹைட், சிஓனா கீட்டோன், சிஓஓஹெச்னா கார்பாக்சிலிக் அமிலம், சிஓஓஆர் அப்படின்னா எஸ்டர், ஓஆர் ஆர்ஓஆர் சென்டரில் வந்து ஓ இருக்கணும், அது வந்து ஈத்தர் அப்படின்னு பேர். ஓகே ரைட். இப்போ நம்ம அடுத்து இதுக்கான உதாரணங்களை ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோம். வாய்ப்பாடுகளை ஞாபகம் வச்சுக்கோம். இது எங்கே நமக்கு எக்ஸாமினேஷன் எப்படி கேட்பாங்கன்னா பொறுத்துக்க மாதிரி கேட்பாங்க, மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்க வாய்ப்பு. இப்போ படிவரிசை சேர்மங்கள், அதாவது ஹோமோலகஸ் சீரீஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். இப்போ அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ஆல்கேன் குரூப்பை எடுத்துக்கோங்க. ஆல்கேன் ஆல்கேன்கள் ஆல்கேன் சீரீஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் என்ன, ஃபர்ஸ்ட் காம்பவுண்ட் என்ன, மீத்தேன் இல்லையா? ஒரே ஒரு கார்பன் இருக்கக்கூடிய சேர்மம் இது மீத்தேன், சிஹெச் ஃபோர் மீத்தேன்.
மீத்தேன். ஒரே ஒரு கார்பன் இருந்தால் மெத்துன்னு சொல்லியிருக்கேன். மெத்து மெத் மெத்து ஏன் ஏன் சஃபிக்ஸ் சேர்க்குறோம், மீத்தேன். ரெண்டு கார்பன் இருக்குது, சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ இப்படி இருந்தால் என்ன சொல்லியிருக்கோம்? ஈத்தேன். ரெண்டு கார்பன் இருந்தால் ஈத்துங்கிற வேர்டில் ரூட் வேர்டு இருக்கும். ஈத் சஃபிக்ஸ் என்ன? ஏன், ஈத்தேன். மூணு கார்பன் இருக்கக்கூடியது C H three C H two C H three propane அல்லது புரோப்பேன். புரோப்பேன் புரோப்பேன். புரோப்புங்கிறது ரூட் வேர்டு, ஏனுங்கிறது சஃபிக்ஸ் இல்லையா? புரோப்பேன். ரைட். அடுத்து இப்போ இந்த இடத்துல ஒரு டவுட் வரும். இப்படி சில பேர் என்ன செய்வாங்க, எழுதுகிற போது இந்த மாதிரி எழுதுவாங்க, C H three C H three C H டூன்னு எழுதுவாங்க. இது கரெக்டா சரியா தப்பா அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, இதுலேயும் மூணு கார்பன் இருக்கு, இதுலேயும் மூணு கார்பன் இருக்கு, இதுலேயும் எத்தனை ஹைட்ரஜன் இருக்கு? அஞ்சு மூணு ரெண்டு அஞ்சு எட்டு இருக்கு, இங்கேயும் எட்டு தான் இருக்கு. ஆனால் இது சரியான ஸ்ட்ரக்சர், இது தவறு. ஏன் அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் எழுதுற போது கார்பனுடைய வேலன்சி தெரிஞ்சிருக்கணும். வேலன்சி நமக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஃபோர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கார்பனுடைய வேலன்சி எத்தனை? ஃபோர். இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் பாருங்க, இந்த ரெண்டு ஸ்ட்ரக்சரையும் நான் எழுதுறேன். இது வந்து ஃபைவ் ஒன்றுன்னு வச்சுக்கோம், இது ரெண்டுன்னு வச்சுக்கோம். ரெண்டு ஸ்ட்ரக்சரையும் எழுதுறேன். First structure C H three, okay, C மூணு சி போட்டுக்கோங்க. ஹைட்ரஜனை அப்படியே பிரித்து எழுதுங்க. ஹைட்ரஜன், இந்த கார்பனோட ரெண்டு ஹைட்ரஜன் இருக்குது, இந்த கார்பனில் மூணு ஹைட்ரஜன் இருக்குது. ஓகேயா? அடுத்து ரெண்டாவது ஸ்ட்ரக்சர், இது ஸ்ட்ரக்சர் ஒன்று. ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் எழுதுங்க. மூணு சி இருக்குது, ஹைட்ரஜன் மூணு இருக்குது ஃபஸ்ட்டு கார்பனில். ரெண்டாவது கார்பனில் ஹைட்ரஜன் மூணு இருக்குது. அடுத்து மூணாவது கார்பனில் ஹைட்ரஜன் எத்தனை இருக்குது? ரெண்டு இருக்குது. ரைட்டா? ஸோ இப்போ கார்பனை சுற்றி ஒவ்வொரு கார்பனை சுற்றியும் வேலன்சி எத்தனை இருக்கணும்? ஃபோருங்கிறது சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் எடுத்துக்கங்க, கார்பன் ஒன்று, கார்பன் இந்த கார்பனை சுற்றி வேலன்சி நாலு பாண்ட் இருக்கான்னு பாருங்க. நான்கு பிணைப்புகள் இருக்கா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நான்கு பிணைப்பு இருக்கு. Okay, it's correct. இந்த கார்பனை சுற்றி நான்கு பிணைப்பு இருக்கான்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகே, நாலு கரெக்ட் ஆயிடுச்சு. ஸோ ஸ்ட்ரக்சர் கரெக்ட். அடுத்து இந்த கார்பனை சுற்றி ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது வந்து பொதுவான பிணைப்புகள் தான். நான் இந்த கார்பனுக்கும் பொதுவான, இந்த கார்பனுக்கும் பொதுவானது, ரெண்டுக்குமே கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு, இப்போ மூணு கார்பனுக்குமே நாலுங்கிற அந்த இணை என்னது இணைதிறன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஓகே, அந்த ஸ்ட்ரக்சர் ஓகே. இந்த ஸ்ட்ரக்சர் பாருங்க, இந்த கார்பன் ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகே, இந்த கார்பனுக்கு பேலன்ஸ் நாலுங்கிறது சரியா இருக்கு. இந்த கார்பனுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வருது. பேலன்ஸ் எத்தனை வருது இந்த கார்பனுக்கு? ஃபைவ்னு வருது. இந்த கார்பனுக்கு ஒன்று ரெண்டு மூணு தான் வருது. ஓகே, அப்போ இதில் ஒன்று குறைஞ்சிருக்கு, ஒன்று கூட இருக்குது. ஸோ வேலன்ஸ் எத்தனை இருக்குன்னு சொல்லியிருக்கோம்? நாலுன்னு இருக்கணும். நாலுன்னு இல்லாமல் மூணு அல்லது ஐந்துன்னு இருந்தால் அது சரியான அமைப்பு கிடையாது, தவறு. அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இதுக்கு எழுதக்கூடாது. ஓகேங்களா?
ப்ரொப்பேனுக்கு ஸ்ட்ரக்சர் என்ன? இதுதான் சரியான ஸ்ட்ரக்சர். ஸோ வேலன்சியும் நம்ம கணக்கில் எடுக்கணும். ம் ஓகே, வேலன்சி எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரக்சர் நம்ம வரைய கற்றுக்கணும். அப்போ இது வந்து சரியான அமைப்பு கிடையாது, இதுதான் சரியான அமைப்பு. ஓகேங்களா? ஒவ்வொரு தடவையுமே ஸ்ட்ரக்சர் எழுதுகிற போது கார்பனுடைய வேலன்சி நாலு சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கா அப்படின்னு பார்க்க தெரிஞ்சிட்டோம்னா இந்த ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸில் எந்த தவறுமே வராது. ஓகே, ஈஸியாக இருக்கும், ஸ்ட்ரக்சர் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நாலாவது ஸ்ட்ரக்சர் அடுத்து இப்போ பியூட்டன் எழுதுறீங்கன்னு வைங்க, C H three C H two C H two C H three. Okay, இப்போ நீங்கள் இது என்னன்னா இது வந்து பியூட்டேன், பியூட்டேன், பியூட் அப்படிங்கிற ரூட் வேர்டு, ஏனுங்கிறது சஃபிக்ஸ். பியூட்டேன், என் பியூட்டேன்னு சொல்லுவாங்க. நார்மல் பியூட்டன் ஸ்ட்ரெயிட் செயினாக இருக்கிறதுனால என் பியூட்டேன், நார்மல் பியூட்டேன்னு சொல்லுவாங்க. இது ஸ்ட்ரக்சரை நீங்கள் எழுதி பார்க்கலாம். இதனுடைய ஸ்ட்ரக்சரையும் நீங்கள் இதே மாதிரி இந்த அமைப்பில் எழுதி பார்த்துக்கலாம். எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து இது இந்த அந்த ஸ்ட்ரக்சர் இன்னொன்று கவனிச்சிங்கன்னா சிஹெச் ஃபோர் இருக்குது, சிஹெச் ஒரு கார்பன் இருக்குது, இங்கே ரெண்டு கார்பன் இருக்குது. ஸோ ஒரு கார்பன் கூடி இருக்குது. ஹைட்ரஜன் நாலு, இங்கே எத்தனை இருக்குது? ஆறு. ரெண்டு ஹைட்ரஜன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இதுக்கும் இதுக்கும் கவனிங்க, ரெண்டு கார்பன் இருக்குது, இங்கே மூணு கார்பன் இருக்குது. எவ்வளோ வித்தியாசம் இருக்குது? ஒன்று. மொத்தம் ஆறு ஹைட்ரஜன், இங்கே எட்டு ஹைட்ரஜன், வித்தியாசம் எவ்வளோ இருக்குது? ரெண்டு. ஸோ அதே மாதிரி ப்ரொப்பேனுக்கும் பியூட்டேனுக்கும் இடையில கவனிச்சிங்கனாலும் வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? சிஹெச் டூ. அப்போ ஒரு சேர்மத்துக்கும் அடுத்த சேர்மத்துக்கும், ஒரு காம்பவுண்டுக்கும் அடுத்த கார்பன் காம்பவுண்டுக்கு இடையில டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குது? சிஹெச் டூ அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, அதனோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் சிஹெச் டூங்கிற ஒரு வித்தியாசம் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த சேர்மங்களில் கவனிச்சிங்கன்னா கான்சிக்வன்ஸ் காம்பவுண்ட், கான்சிக்யூட்டிவ் காம்பவுண்ட் சொல்லுவோம். அடுத்தடுத்த இதை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி வித்தியாசம் சிஹெச் டூ அப்படிங்கிற வித்தியாசம் இருக்கும். இந்த வித்தியாசத்தை தான் என்ன சொல்கிறாங்க? படிவரிசை. ஒரே பொதுவான ஒரு மூலக்கூறு வாய்ப்பாட்டில் என்ன ஆகுது? சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஓகே, ஆல்கேன்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஆல்கேன்களையுமே இதே மாதிரி தான் இருக்கும். அடுத்தடுத்த சேர்மங்களுடைய வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? சிஹெச் டூ. ஆல்கேன்கள் எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரி வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? சிஹெச் டூ தான் இருக்கும். ஆல்கைன்கள் எடுத்தாலும் சரி, இல்லை ஆல்கஹால், ஈத்தர், இங்கே எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு ஆல்கஹாலுக்கும் அடுத்த ஆல்கஹாலுக்கும் இல்லை வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? சிஹெச் டூ இருக்கும். ஃபார்முலா வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? சிஹெச் டூ தான் இருக்கும். இதுதான் அதனுடைய சிறப்பம்சம். இதைத்தான் என்ன சொல்றாங்க? படிவரிசை சேர்மங்கள், ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ், கரிம சேர்மங்கள் ஒரு படிவரிசை சேர்மங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோமோலகஸ் சீரியஸ், ஒரே பொதுவான ஒரு மூலக்கூறு வாய்ப்பாடு ஒவ்வொன்றுக்கும் இருக்கும். அது ஒத்த வேதிப்பண்புகளையும் கொண்டிருக்கும் அது. ஓகே, அதனால வந்து ஒரே மாதிரியான கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும். இது முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இந்த படிவரிசை சேர்மங்களுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிறத பொதுவாக பார்க்கலாம். பண்புகள், படிவரிசை சேர்மங்களுடைய பண்புகள், ஹோமோலகஸ் சீரிஸுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். இப்போ இந்த இதே முதல்ல சொல்லலாம். சிஹெச் டூ எல்லாத்துக்கும் வேறுபாடு எவ்வளோ இருக்கும்னு சொல்லியிருக்கோம். சிஹெச் டூ ஒரு சேர்மத்துக்கும் அடுத்த சேர்மத்துக்குள்ள வித்தியாசம். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மெத்திலீன் தொகுதின்னு சொல்லுவாங்க. மெத்திலீன் மெத்திலீன்னு சொல்லுவோம். ஸோ ஒன்றுக்கும் அடுத்த சேர்மத்துக்குள்ள வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? வேறுபாடு சிஹெச் டூ இருக்கும். சிஹெச் டூங்கிறப்ப அதனுடைய நிறை எவ்வளோ வரும்? கார்பனுக்கு பன்னிரெண்டு, ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கிறதுனால ரெண்டு, மொத்தம் பதினாலு. ஸோ பதினாலு ஏஎம்யூ அட்டாமிக் மாஸ் யூனிட், பதினாலு அணுநிறை அலகுல வேறுபாடு இருக்கும். ஒரு மூலக்கூறுக்கும் அடுத்த மூலக்கூறுக்கும் இடையில வித்தியாசம் எவ்வளோ இருக்கும்? மூலக்கூறு நிறையில பதினாலு இருக்கும். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மீத்தேனுக்கு பார்த்தீங்கன்னா சிஹெச் ஃபோரா, ஈத்தேனுக்கு சி டூ ஹெச் சிக்ஸ், ப்ரொப்பேனுக்கு சி த்ரீ ஹெச் எயிட். ரைட்டா? இதனுடைய மா மூலக்கூறு நிறை என்ன? மூலக்கூறு நிறை நம்ம ஏற்கனவே அணு அமைப்புங்கிற பாடத்தில் படிச்சிருப்போம். இதனுடைய அணு நிறை வந்து பன்னிரெண்டு, ஹைட்ரஜனுக்கு அணு நிறை ஒன்று, நாலு ஹைட்ரஜன் இருக்கிறதுனால மொத்தம் எத்தனை? நாலு. ஸோ பதினாறு இல்லையா? இதனுடைய மூலக்கூறு நிறை பதினாறு. அதே மாதிரி இதுக்கு எத்தனை வரும்? ரெண்டு கார்பன் இருக்குது, அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ் ஆறு ஹைட்ரஜன் ஆறு, ஸோ மொத்தம் முப்பது. அடுத்து இதுக்கு மூணு கார்பன் இருக்குது. மூணு கார்பன்னா ஒரு கார்பனுக்கு பன்னிரெண்டுன்னா மூணு கார்பனுக்கு முப்பத்தாறு ப்ளஸ் எட்டு ஹைட்ரஜன். ஒரு ஹைட்ரஜனுக்கு எட்டு, ஒன்றுனா எட்டு ஹைட்ரஜனுக்கு எட்டு, மொத்தம் எவ்வளோ வரும்? நாற்பத்தி நாலு. So forty four. இப்போ வித்தியாசம் கவனிச்சிங்கன்னா தெரியும் எவ்வளோ இருக்குது வித்தியாசம்? ஃபோர்டீன். இது ரெண்டுக்கு எவ்வளோ இருக்குது வித்தியாசம்? ஃபோர்டீன். ஸோ இந்த பதினாலு அணு, அதே மாதிரி சி ஃபோர் ஹெச் டென் இது போட்டு பார்த்தீங்கன்னாலும் அதான் வரும். ஓகே, ஸோ ஃபோர்டீன் ஆட் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ வரும்? ஃபிஃப்டி எயிட். ம் ஃபிஃப்டி எயிட். ஸோ இந்த வித்தியாசமும் ஃபோர்டீன். இதுதான் அந்த மூணு மூலக்கூறு நிறைகளில் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ஒரே மாதிரியான வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். அணு நிறை அலகுலையும் வித்தியாசம் இருக்கும், மூலக்கூறு வாய்ப்பாட்டிலையும் அடுத்தடுத்த சேர்மத்துக்கு ஒரே மாதிரி வித்தியாசம் இருக்கும். இதைத்தான் நம்ம படிவரிசை சேர்மங்கள். இதனால என்ன சார் இருக்குன்னா, இதனால அதனுடைய கொதிநிலை வேறுபாடு, அதாவது பாய்லிங் பாயிண்ட் இல்லையா, பாய்லிங் பாயிண்ட், மெல்டிங் பாயிண்ட், இதெல்லாம் வந்து நாம் ஒரே மாதிரியாக சீரான முறையில் மாற்ற முடியும். அதனுடைய பண்புகள் அடுத்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, வினைச்செயல் தொகுதிகள் ஒரே மாதிரியாக இருக்கும். அந்த படிவரிசை சேர்மங்களுடைய வினைச்செயல் தொகுதிகள் எப்படி இருக்கணும்? வினை செயல் தொகுதிகள் ஒரே மாதிரியாக இருக்கணும். ஆல்கஹால் அப்படின்னா ஆல்கஹால் எல்லாத்துலேயும் ஓஹெச் தொகுதி இருக்கணும். ஓகேங்களா? ஈத்தர் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ஈத்தர் ஈத்தராக இருக்கணும். ஆல்கஹால்னா எல்லாத்துலேயுமே ஓஹெச்ஆ இருக்கணும். ஆல்டிஹைட்னா எல்லாமே சிஹெச்ஓவாக இருக்கணும். சேர்மங்கள் எல்லாத்தையுமே அடுத்தடுத்த சேர்மங்கள் எல்லாத்துலேயுமே சிஹெச் வினை செயல் தொகுதிகள் ஒரே மாதிரியாக இருக்கும். அது ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்து வந்து என்னுடைய பொது வாய்ப்பாடு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொது வாய்ப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே இப்போ அல்கீனுக்கு என்ன சொன்னோம்? பொது வாய்ப்பாடு சிஎன் ஹெச் டூ என் அப்படின்னு சொன்னோம். ஆல்கீன்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆல்கீன்கள். ஆல்கைன்கள் என்ன சொன்னோம்? C N H two N minus two ஆல்கைன்கள், alkyne. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொது வாய்ப்பாடு, இந்த மாதிரி ஒரு பொதுவான ஃபார்முலா வந்து இருக்கும். பொதுவான ஃபார்முலா இருக்கும். ஓகேங்களா? ம் ஸோ அதே மாதிரி ஆல்கேன்கள் என்ன சொன்னோம்? C N H two N plus two ஆல்கேன்கள்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு பொது வாய்ப்பாடு வந்து அந்த சேர்மங்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். அதனால என்ன ஆகுது அப்படின்னா அதனுடைய இயற்பியல் பண்புகளும் சரி அல்லது வேதியியல் பண்புகள் எப்படி இருக்கும், ஒரே மாதிரியான ஒரே மாதிரியான சீரான முறையில் மாற்றமடையும். சீரான முறையில மாற்றமடையும். ம் அதனுடைய பண்புகள் எப்படி இருக்கும்னா சீரான முறையில மாற்றம், சீரான மாற்றம்னு சொல்லலாம். அதே மாதிரி அந்த சேர்மங்கள் எல்லாமே ஒரே மாதிரியான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்லையும் இன்வால்வ் ஆகும். ஒத்த வேதிவினைகள்ல ஈடுபடும், ஒத்த வேதிவினைகள்ல ஈடுபடும் அப்படின்னு சொல்லலாம். ஒத்த வேதிவினைகளை கொண்டிருக்கும். அதே மாதிரி ப்ரிப்பரேஷன் மெத்தட், தயாரிக்கக்கூடிய முறைகளும் பார்த்தீங்கன்னா ஒரே முறையில நம்மளால தயாரிக்க முடியும். ஒரே முறையில ம் ஒரே முறையின் கீழே எல்லா சேர்மங்களையும் தயாரிப்பதற்கு எளிதாக இருக்கும். முறை ஒவ்வொரு சேர்மத்துக்கும் ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி இல்லாம இந்த மாதிரி படிவரிசை சேர்மங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ மெத்தில் ஆல்கஹால் என்ன தயாரிக்கிறோமோ அதே முறையில வந்து எத்தில் ஆல்கஹால் தயாரிக்கும். அந்த மாதிரியான முறை பெரும்பாலும் ஒரே முறையில தயாரிப்பதற்கான வாய்ப்பு இதுல அதிகம். இதுதான் வந்து படிவரிசை சேர்மங்களுடைய பண்புகள் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து கரி அந்த கரிம சேர்மங்களுக்கு ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ்க்கு பேர் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. ப்ளஸ் டூ வரைக்கும் முக்கியமான ஒரு பார்ட்டாக இருக்கும். அதனால் இனி வரக்கூடியது எல்லாமே வந்து ஈவன் லெவன்த் டுவெல்த்து கூட தேவைப்படக்கூடிய பார்ட்டாக இருக்கும். அதனால் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிதாக புரியும். அடிப்படை விஷயமே அதிலிருந்து தான் ஆரம்பிக்கும். ம் கரிம சேர்மங்களுக்கு பேர் வைக்க ஒரு காம்பவுண்டுக்கு பேர் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.